சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன? நீங்கள் மனசில் உள்ள கவலை, அழுத்தம், போராட்டம், பிரச்சனைன்னு சொல்லி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லாக் ஆனமோ அந்த அளவுக்கு உங்களை லாக் பண்ணி வச்சவங்க எல்லாரும் உங்களை விட்டு வெளியே போவாங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல அமர்ந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். சந்தோஷம்னா என்னங்கிற கேள்விக்குரிய விஷயங்கள் கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள் மாறி பரவாயில்ல, நமக்கு ஒரு மகிழ்ச்சிகள் இந்த மாதத்துலேருந்து கிடைக்குதுப்பா, உணர்வுபூர்வமாக நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. கேது ராசியிலே இருக்கார், அப்போ மன அழுத்தம் குறையும். நம்மளுடைய சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரக்காரங்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ஐயா எனக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாட்களாக நான் படுற பாடு பெரும்பாடுங்க ஐயா, கஷ்டப்படுற நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்த பூர நட்சத்திர பெண்களுக்கு இனிமேல் போராட்டம் இல்லை. சிம்ம ராசி பெண்களுக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு, சொந்தமாக இடம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் சிம்ம ராசி தாய்மாமா கிடைக்க எல்லாருமே கொடுத்து வச்சுக்கணும். அவ்வளோ அற்புதமாக தன்னுடைய அக்கா பிள்ளைகளை பார்த்துக்கிறது. அதாவது உங்களுடைய வீட்டு ரகசியங்கள், உங்களுடைய தொழில் ரகசியங்கள், உங்களுடைய வேலை சார்ந்த ரகசியங்களை யார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போது இந்த மாதம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் பகவானை, நம்முடைய சிவனை வழிபாடு செய்யும்பொழுது சிரமங்கள் இல்லாத சிறப்பான ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. உலகெங்கும் இருக்கும் என் அருமை பக்தி இன்ஃபோ நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை என்றாலே தீப ஒளிகள் பிரகாசமாக அனைத்து வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழந்து, துலாம் ராசியில் வலிமையை இழந்து மீண்டும் உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள்ளே நுழைவார். விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆல்ரெடி கார்த்திகை மாதத்தில் இந்த மா இந்த வருஷத்தில் சூரியனுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அவருடன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி, அதாவது விருச்சக ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி மற்றும் எட்டாம் இடத்ததிபதியான புதனும் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, சனி பகவான் எப்பொழுதுமே இப்போ ஏற்கனவே மீன ராசியில் தான் இருக்கார். வக்ர நிலையில் சனி பகவான் வந்து மீன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், குரு பகவான் அதிசாரமாக இந்த மாதத்தில் கரெக்டாக கடக ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கேது பகவானோ எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களான கிரகங்களின் அமைப்பை வைத்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, முன் முன்னேற்றங்கள், முயற்சியில் என்னென்ன வெற்றிகள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற ஒரு பொக்கிஷமான வார்த்தை ஒலிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றுவோம், தன்னுடைய அலுவலகத்தில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா இந்த வார்த்தையை கேட்காத நபர்கள் யாராக இருப்பீங்களா? கேட்குற அத்தனை அன்பு உள்ளங்களும் அன்பு நேயர்களும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த ரெண்டு மந்திரங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாக உலகெங்கும் ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் ஒலிக்கிற மந்திரங்கள் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒரு பின்பமாக உருவாகிறது. ஆகவே நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவரும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய மேலான கருத்துக்களான நீங்கள் என்ன கமெண்ட்ஸ்னாலும் கொடுங்க, ஆனால் கட்டாயமாக சுவாமியே சரணமையப்பா, ஆறுபடை முருகா என உங்களுடைய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போவோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன? ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா, நீங்கள் மனசில் உள்ள கவலை, அழுத்தம், போராட்டம், பிரச்சனைன்னு சொல்லி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லாக் ஆனமோ அந்த அளவுக்கு உங்களை லாக் பண்ணி வச்சவங்க எல்லாரும் உங்களை விட்டு வெளியே போக போகிறாங்க. உங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றத்துக்குரிய விஷயம், நல்ல முன்னேற்றத்துக்குரிய விஷயம் உங்களுக்கு கிரக ரீதியாக கிடைக்க போகுது. புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. புதிய புதிய ப்ராசஸ் உங்களை தேடி வரும். அதுவும் ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிம்ம ராசியில் யாரெல்லாம் பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்ஆராக ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்களோ, நீங்களாம் படுற கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் மற்றவங்களாம் ஒம்பது மணிக்கு வேலைக்கு வந்தால் நீங்கள் எட்டு மணிக்கே போய் வேலையை போய் பார்க்குறீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது. பத்து மணிக்கு வந்தவர் பந்தாவாக உட்கார்றாரு. எட்டு மணிக்கு கம்பெனி மேலே தன்னுடைய தொழில் மேலே அக்கறை எடுத்து பண்ணுற உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கலங்கிற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முதல் உங்களுடைய ராசியின் அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல அமர்ந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். சந்தோஷம்னா என்னங்கிற கேள்விக்குரிய விஷயங்கள் கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள் மாறி பரவாயில்ல, நமக்கு ஒரு மகிழ்ச்சிகள் இந்த மாதத்துலேருந்து கிடைக்குதுப்பா, உணர்வுபூர்வமாக நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. மன அழுத்தங்கள் குறையும்.
டோட்டலாக காலியாகாது. கேது ராசியிலே இருக்கார். அப்போ மன அழுத்தம் குறையும். நம்மளுடைய சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரக்காரங்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ஐயா எனக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாட்களாக நான் படுற பாடு பெரும்பாடுங்க ஐயா, ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், நான் போராட்டத்தை தான் சார் இருக்கேன். ஒன்று வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, இல்லாட்டி அலுவலகத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துடுது. என்னைய வந்து என் வீட்டுக்காரர் புரியும் போது என்னுடைய மாமனார் மாமியார் புரிய மாட்டேங்காங்க, என்னுடைய மாமனார் மாமியார் புரியும் போது வீட்டுக்காரர் வேறு வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ இந்த பிரச்சனைலாம் நான் மாட்டிக்கிட்டேங்க, நிறையா சிக்கலில் இருக்கேன் அப்படிலாம் கஷ்டப்படுற நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்த பூர நட்சத்திர பெண்களுக்கு இனிமேல் போராட்டம் இல்லை. நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வரும். உங்களுடைய வெளிப்படையான செயல்பாடுகள் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் நம்முடைய சிம்மராசி பெண்களுக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு, சொந்தமாக இடம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ சிம்மராசி பெண்களுக்கு மட்டும்தான் உண்டா, ஆண்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சிம்மராசி ஆண்களுக்கும் ஏற்படும். என்ன ஏற்படும்னா சொந்தமாக இடம் வாங்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு தங்க நகை வாங்கி கொடுப்பீங்க. அதற்கான இயக்கம், சூழ்நிலைகள் கிரகமைப்பு ரீதியாக இயங்க போகுது. அதே போல் சிம்மராசி தாய்மாமா கிடைக்க எல்லாருமே கொடுத்து வச்சுக்கணும். அவ்வளோ அற்புதமாக தன்னுடைய அக்கா பிள்ளைகளை பார்த்துக்கிருவீங்க. தாய் மாமா சீருன்னு சொல்லி கொண்டு ஒரு பார்ப்போம் பார்த்தீங்களா, நிறைய சேனலெல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். முக்கால்வாசி அன்பர்களில் சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தாய் மாமாங்கிற உருத்து வேணும்னு நிற்பீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தான் எங்கள் எங்கள் அக்கா மகளுக்கு நான் தான் எல்லா செலவும் செய்வேன்னு சொல்லி ஒரு உணர்வுபூர்வமாக செய்வீங்க. ஆனால் அதில் வர பிரச்சனை, கவலை அதெல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அது வேறு விஷயம். ஆனால் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய உறவினுடைய பந்தத்தை, உறவுக்காக கொடுக்குற ஒரு மதிப்பை நான் வந்து கண்டிப்பாக செய்வேன் அப்படிங்கிற தன்மை கொண்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது. நீங்கள் இந்த மாதத்தில் ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய உறவில் உள்ள, அதாவது உங்களுடைய வீட்டு ரகசியங்கள், உங்களுடைய தொழில் ரகசியங்கள், உங்களுடைய வேலை சார்ந்த ரகசியங்களை யார்கிட்டையும் வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். அதை சொன்னால் தான் தேவையில்லாத பிரச்சனை. நீங்கள் ரியா உங்கள் ரியாலிட்டியாக உங்கள் மனசில் சரின்பட்ட விஷயங்களை கவலைப்படாமல் தன்னம்பிக்கையுடன் செய்யுங்க. மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போது. இந்த மாதம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் பகவானை, நம்முடைய சிவனை வழிபாடு செய்யும்பொழுது சிரமங்கள் இல்லாத சிறப்பான ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள்.
நல்ல விதமான செயல்பாடுகள், கவனமான விஷயங்கள், வழிபாடுகள் என்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கரெக்டாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு சேஞ்சஸ். அதாவது சாப்பிடவே வசதி இல்லாமல் என்ன பண்ணே தெரியாமல் முழிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு டீயும் பண்ணும் கிடச்சா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சம் தம் கட்டி போயிடலாம் அங்கே அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு பூஸ்ட். இதை தாண்டி உங்களுக்குள்ள ஆயிரம் கேள்வி இருக்கலாம், ஆயிரம் விஷயங்களில் நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி பண்ணலாமா, இவனை நம்பலாமா, அவனை நம்பலாமா, நம்மளை என் நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள பெண்கள் தான் ஃபோனை எடுப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மாற்றத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.